ஹாய், வணக்கம். Welcome to BanuVibhukrishna channel. நான் இப்போ உங்களுக்கு காரமான பூண்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். மொதல் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. அது நல்லா ஃப்ரை ஆகணும். கடுகு நல்லா வெடிக்கும். வெந்தயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடணும். ஆன பிறகு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந் இந்த மாதிரி வெந்தயம் கலர் மாறின பிறகு அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை பொடி பண்ணி கடைசியாக சட்னியில் ஆட் பண்ண போகிறோம். அதனால் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு சொல்கிறேன். பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, எட்டு வரமிளகா. இதையும் ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பில் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு நம்ம பதினஞ்சு பல் பூண்டை போட்டுடுறோம். அதை இது நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா இது வந்து கொஞ்சம் பூண்டு வந்து நல்லா ஸ்மூத் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். கொஞ்சம் கலர் மாறும். கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆனி ஃப்ரை ஆகிற கலர் ஆகும். அதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அடுத்தது தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனா இந்த ஸ்டேஜில் தக்காளியும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது எட்டு வரமிளகா அதையும் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் நல்லா சூடு ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போது ட்ரையான மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த வெந்தயமும் கடுகையும் பொடி பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே ஜாரில் நம்ம ஃப்ரை பண்ண பூண்டு, வரமிளகா, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அடுத்தது கடாய் வச்சு ஒரு குழிக்கரண்டி நிறையா நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் நிறைய ஊற்றினா தான் அந்த காரத்துக்கு நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இதை ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் பெருங்காய பொடி போடுறோம். போட்டுட்டு இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதில் போடுறோம். போட்டுட்டு இந்த ஜாரையும் நல்லா கழுவி அதில் ஊற்றிக்கோங்க. மிக்சி ஜாரை கழுவி அதில் ஊற்றிக்கிட்டு நல்லா கிண்டிட்டு அடுத்தது கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்க்குறோம். டேபிள் சால்ட் இருந்தால் அதையும் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு நிறைய போட்டுறாதீங்க, பார்த்து அளவாக போடுங்க. உப்பு போட்டு மூடி வச்சிடுறோம். பாருங்கள், இப்போ இப்படி இருக்குது. மூடி வச்சிடுறோம். பாருங்கள், இப்போ எண்ணெய் கொஞ்சம் நேரம் ஆனோடனே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சட்னி தனியாக இருக்குது, எண்ணெய் வந்து மேலே மிதந்துருக்கு. அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச இந்த பவுடர், வெந்தயமும் கடுகையும் அரைச்சி வச்ச பவுடரை அதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் தான் ஸ்டேர் பண்ணுங்கள். ஸ்டேர் பண்ணிங்கன்னா எம்மியான பூண்டு சட்னி ரெடி. இது தோசை, சப்பாத்தி, இட்லியோடு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப காரமாக இருக்கும். இதை பதினஞ்சு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப எம்மியான சட்னி. இந்த சட்னி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks.